Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் சேமியா வச்சு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe, ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யணும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதா இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி தடிமனாக இருக்கிற சேமியாவை பா எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் போட்டுட்டு இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதும் கொஞ்சம் லேசாக அந்த மாதிரி தண்ணிலாம் நல்லா அலசிட்டு இந்த தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு இந்த பவுல்லையே அப்படியே விட்டுருங்க. அந்த ஈரப்பதத்திலேயே வந்து இந்த சேமியா நல்லா ஊறிடும். ரொம்ப நேரம் தண்ணியில் போட வேண்டாம். இப்போ இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு இந்த மாதிரி கொஞ்சம் பொடுசாக நறுக்கி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பூண்டு நல்லா கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு ஓரளவு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போனதும் இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு உங்களுக்கு கடிப்படும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கூட போட்டுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஓரளவு வந்து வெங்காயம் இந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இப்போ இதில் நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான மசாலா நீங்கள் உங்கள் உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலாவும் கால் டீஸ்பூன் அளவு மட்டும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து அரைக்கப் அளவுக்கு தேங்காவை நல்லா பொடிசா துருவியோ இல்லைனா அரைச்சோ எடுத்துக்கோங்க. இதில் பாதி மட்டும் இந்த வெங்காயத்தோடு போட்டுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காவும் நல்லா பொடிசா துருவி சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் வந்து ஓவர் குக் ஆகணும்னு தேவையில்லை. லேசாக அதோட ஈரப்பதம் அந்த போய் ட்ரை ஆனாலே போதும். அதே மாதிரி தான் கேரட்டும் ரொம்ப வேகணும் தேவையில்லை. லைட்டாக மட்டும் இந்த ஹீட்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். நல்லா அந்த கேரட்டெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம இது இட்லி தட்டில் தான் செஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் இட்லி தட்டில் வந்து அடியில் நல்லா வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. இல்லை நெய் கூட நீங்கள் தடவிக்கலாம். இதில் எல்லா எல்லா குழியிலையுமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துட்டு மேலே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சு வச்சுருக்கோம் இந்த கேரட் மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நிறையவே கேரட் மசாலா சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ஊற வச்சிருக்கிற சேமியாவை நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு சேர்த்துட்டு லேசாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நம்ம தண்ணி கொதிச்சுட்டு இருக்கிற இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஒரு ஏழு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா நல்லா வெந்து வந்திருக்கும். ஓரளவு சூடு ஆறுனதும் இதை தட்டிலேருந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். உங்கள்கிட்ட வாழையில இருந்ததுன்னா நீங்கள் இலை போட்டு அதுக்கு மேலே கூட தேங்காய் கேரட் வச்சுட்டு அதுக்கு மேலே சேமியா வச்சு வேக வைக்கலாம். இன்னும் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓரளவு சூடு ஆறுனதுக்கப்புறம் வெது வெதுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். குட்டீஸ்க்கு கூட ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.